Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் சூப்பராக போயிட்டு இருந்தது இப்போ எல்லாமே வந்து ராங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிராக திரும்பிட்டாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வாட்ச் பண்ணிட்டு இருந்த டைமில் அங்கே தான் வச்சான் பாரு ட்விஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இப்போ வந்துட்டு மாப்பிள்ளை மகேஷை காணோன்னா அதுக்கு காண காரணம் வந்து கார்த்தின்றாங்க. ஒரு பொண்ணு ஃபேனுக்குள்ளே கையை விட்டுருச்சுன்னா அதுக்கு காரணம் கார்த்தின்றாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்திரகலாவும் சிவனாண்டியும் சேர்ந்து கோயிலில் இருக்கிற கலசத்தை கொண்டு வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியோட வீட்டில் வச்சு பூஜை பண்ணி கொண்டு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கோவில் நிர்வாகம் சொல்லுது. சாமுண்டீஸ்வரியும் வீட்டில் கொண்டு வந்து பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே இருக்க கலசம் காணாமல் போயிடுது. இந்த கலசம் காணாமல் போனதுக்கும் கார்த்தி தான் காரணம்னு சொல்லி கார்த்தியை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கு சிவனாண்டியும் சந்திரகலாவும் பயங்கர வேகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திக் ஒரு விஷயம் மட்டும் புரியலை, இதை எடுத்தது சிவனாண்டி தான் அப்படின்றது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுதா. ஆனால் அந்த பொண்ணு யார் யார் கார்த்திக் வந்து எதிராக இந்த வீட்டில் இருக்கிறான்றதை கண்டுபிடிக்க முடியாமல் திணறிட்டு இருக்கிறாங்க. நம்ம கார்த்திக் இல்லை நான் எதுவும் செய்யலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சந்திரகலா சொல்கிறாங்க, ஒவ்வொரு விஷயம் பிரச்சனை வரும்போதும் இந்த கார்த்திக் இங்கே இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் வருது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி ஒரு பிரச்சனை வரலக்கா, இதுக்கெல்லாம் காரணம் இவன் தான், இவன் தான் எடுத்து ஒழிச்சு வச்சுட்டு உங்களை அவமானப்படுத்தணும்னு செஞ்சுட்ருக்கான். முதல்ல இவன் யார் என்னன்னு சொல்லி கேளுங்க, இவன் வந்து உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி எல்லாரும் கார்த்தியை ப்ளேம் பண்ணுறாங்க. கார்த்தி வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஒரு டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக வந்துட்டு இந்த பூஜை வந்துட்டு நடக்கிறதுக்குள்ளார கோவிலோட கலசத்தோட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சிவனாண்டியை பார்க்க போகிறாரு. சிவனாண்டி வந்துட்டு இங்கே எதுக்காக வந்து அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஃபைட் நடக்குது. கார்த்தி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலோட கலசம் உன்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், ஆனால் நீ வந்துட்டு இல்லை இல்லை என்கிட்ட இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி நீ என்ன சொன்னாலும் அதை நம்புறதுக்கு நான் தயாராக இல்லை, எனக்கு அந்த கலசம் வேணும் அப்படின்னு சொல்லி சண்டைலாம் போட்டு கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, கோயிலில் பூஜை நடந்துட்டு இருக்க டைமில் கலசத்தோடு வந்துடுறாரு. ரேவதி மட்டும் சொல்கிறாங்க, கார்த்தி எந்த தப்பும் பண்ணல, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் செய்யணும்னு எந்த அவசியமும் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு கலசத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தோன்னே அப்போ தான் சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு விஷயமே புரியுது. என்னென்னா, கார்த்தி வந்துட்டு எப்போவுமே நமக்கு நல்லதை மட்டும்தான் செய்கிறான், அவன் வந்துட்டு நமக்கு பிரச்சனை பண்ணணும்னு ஒரு நாளும் நினச்சதில்ல அப்படின்னு சொல்லி அப்போ தான் அவங்க மைண்டில் செட் ஆகுது. இந்த சிவனாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடி வாங்கிட்டு ஊர் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாப்புல. இதை எடுத்ததும் சிவனாண்டி தான் சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி நிரூபிச்சிடறாரு. சிவனாண்டிக்கு அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தி இதுக்கப்புறமே என் விஷயத்தில் நீ தலையிடாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரகலா வந்துட்டு என்னங்க கடைசி நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வேணா வந்துட்டு இவன் ஜெயிச்சிருக்கலாம், இன்னும் மகேஷோட கல்யாணம் இருக்குது, அந்த மகேஷ் மாயா கல்யாணத்தை எப்படியாச்சும் நடத்திடணும், அதை நடத்தி இந்த கார்த்தியோட மூஞ்சில கரியை பூசி அந்த மகேஷை வச்சு இவனை வீட்டை விட்டு துரத்தி வெளியே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயா வந்துட்டு கன்சீவாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம சிவனாண்டி. சிவனாண்டி இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் இந்த கல்யாணம் நடக்கணும், கல்யாணம் நிற்கிற மாதிரி நீ எதனாச்சும் செஞ்ச உங்கள் ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன், உயிரோடே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாயாவை வந்துட்டு சிவனாண்டியை மிரட்டிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை சார் அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன், அந்த ரேவதி எங்களை முழுசாக நம்புறா, அதோடு மட்டும் இல்லாமல் கார்த்திக்கு எங்கள் மேலே கொஞ்சம் கூட டவுட் இல்லை அப்படின்னு சொல்லி மாயாவும் சிவனாண்டியும் பேசிகிட்டு இருந்துட்டு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் பார்த்தாராரு. இனிமே தான் ஆட்டமே சூடு பிடிக்க போகுது. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகுது கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங்.